அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஸ்ரீ சக்கர பூஜை. நிறைய பேர் வந்து ஸ்ரீ சக்கரம் வீட்டில் வைத்து கொள்ளலாமா, நிறைய பேர் வைத்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, இன்னும் சிலர் வந்து வைத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து எது சரி, நாங்கள் வந்து வீட்டில் ஸ்ரீ சக்கர பூஜையை செய்யலாமா அப்படின்னு நிறைய பேர் வந்து பல நாட்களாக கமெண்ட் செக்ஷனில் கேட்குறாங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால ஸ்ரீ சக்கரம் பற்றிய சில விஷயங்களை வந்து உங்ககிட்ட நான் சொல்கிறேன். அதை பொறுத்து நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு சொல்லுகின்றது வந்து அம்பாளினுடைய, அதாவது அனைத்து தேவதைகளும் குடிக்கொள்ளக்கூடிய இடம்தான் ஸ்ரீ சக்கரம். அனைத்து தேவதைகளும் வந்து அதில் குடியிருப்பாங்க. ஆதிசங்கர பகவத்பாதர் வந்து நிறைய அம்பிகை கோவில்களில் ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை அப்படின்றத வந்து பண்ணியிருக்கிறார். காமாட்சி கோவிலில் காமாட்சி அம்பாள் உக்கிரகமாக இருந்த சமயத்தில் அம்பாளினுடைய அந்த உக்கிரகத்தை அடக்குவதற்காக அவர் வந்து ஸ்ரீ சக்கரத்தை வந்து அங்கே பிரதிஷ்டை செய்தார். அங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரம் வந்து பூகர்ப்ப ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அப்படியே வந்து தகடு மாதிரி இருக்கும். அது வந்து அதுக்கு எந்த விதமான அந்த ஸ்டாண்டு, அந்த உயரமான இருக்கக்கூடிய அந்த இது எதுவும் இருக்காது. அப்படியே வந்து பூகர்ப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஒரு ரவுண்ட் மாதிரி வந்து கட்டி வச்சுருப்பாங்க. அதில் தேவதைகள் வந்து இருக்கிறாங்க. இது வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய அம்பாள் கோவில்களில் அம்பாளினுடைய அந்த உக்கிரகத்தை தணிக்கும் பொருட்டு ஆதிசங்கர பகவத்பாதர் வந்து ஸ்ரீ சக்கரத்தை வந்து நிறுவியிருக்கிறார். இப்படி பல கோவில்களில், அதாவது புராதன கோவில்களில் நாம் பார்க்கலாம். இந்த ஸ்ரீ சக்கரத்தில் பார்த்திங்கன்னா பூகர்ப்ப ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி இருக்கும். அதற்கு பிறகு வந்து ஹர்தமேரு, மகாமேரு இப்படின்னு 3-4 வடிவங்களில் ஸ்ரீ சக்கரம் இருக்கும். மாங்காடு காமாட்சி அம்மன் கோவிலில் அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரம் இருக்கும். அங்கே வந்து அஷ்ட மூலிகைகளால் செய்யப்பட்ட அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரம் என்பது இருக்கும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி நிறைய அம்பாள் கோவில்கள், அதாவது சென்னை காளிகாம்பாள் கோவில்லையும் ஸ்ரீ சக்கரத்தை வந்து ஆதிசங்கரர் வந்து நிறுவியிருக்கிறார். இந்த மாதிரி நிறைய கோவில்களில் ஸ்ரீ சக்கரம் இருக்குது. இப்படி இந்த ஸ்ரீ சக்கரத்தை நாம் வீட்டில் வச்சு பூஜை பண்ணலாமா அப்படின்னு கேட்டால், உங்களுடைய முன்னோர்கள் வந்து ஸ்ரீ சக்கரம் வச்சு ஆராதனை பண்ணியிருந்தால், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது வந்து மகாமேரு ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு பேர். கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருந்து மலை மாதிரி இருக்கும். இந்த மாதிரியும் ஸ்ரீ சக்கரம் இருக்கும். கடைகளில் இப்போ வந்து அந்த மாதிரியான ஸ்ரீ சக்கரம் தான் நிறைய கடைகளில் வந்து விற்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது இந்த ஸ்ரீ சக்கரம் அப்படின்றது வந்து ரொம்பவே சக்தி அதிகமாக இருக்கும். இப்போ வந்து உங்களுடைய முன்னோர்கள் ஸ்ரீ சக்கரம் வச்சு பூஜை பண்ணினாங்க அப்படின்னா அந்த ஸ்ரீ சக்கரத்தை நீங்கள் வச்சு பூஜை பண்ணலாம். இப்போ முன்னோர்கள் வந்து ஸ்ரீ சக்கரம் வைக்கலை, நாங்கள் வைக்கலாமா அப்படின்னு கேட்டால், முன்காலங்களில் பார்த்திங்கன்னா கிரோசின் லேம்ப் அதுதான் இருந்தது. இப்போ வந்து எல்லா வீடுகளிலேயும் எலக்ட்ரிசிட்டி இருக்குது. முன்னோர்கள் வந்து வைக்கல, அதாவது கரண்ட்டு அவங்க வந்து பயன்படுத்தலை, நாங்களும் பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு நாம் வந்து அந்த கிரோசின் லேம்ப்லையா இப்போ இருக்கிறோம்? கிடையாது இல்லையா? இதை வந்து நீங்கள் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். உங்களுடைய முன்னோர்கள் வச்சு பூஜை பண்ணினாங்க அப்படின்னா நீங்கள் பூஜை பண்ணலாம். ஒருவேளை முன்னோர்கள் வைக்கலை, பழக்கம் இல்லை எங்களுக்கு, நாங்கள் வைக்கலாமா அப்படின்னா வைக்கலாம். ஆனால் எப்பொழுது அப்படின்னா அதற்கே உண்டான சில ரூல்ஸ் இருக்குது, அதை வந்து நாம் கடைபிடிக்கணும். இப்போ வந்து கிரோசின் லேம்புக்கு எந்த விதமான ரூல்ஸையும் நாம் ஃபாலோ பண்ண வேண்டியது கிடையாது. ஆனால் கரண்ட்டுக்கு அந்த மாதிரி கிடையாது. ஈரத்தால் நாம் வந்து அந்த ஃப்ளக்கை வந்து போடக்கூடாது, அந்த ஃப்ளக் பாயிண்ட்டுகளில் வந்து நாம் கை வைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் செய்யக்கூடாது. அப்படி செய்தோம் அப்படின்னா அந்த கரண்ட் வந்து ஷாக் அடிக்கும் நமக்கு. அந்த மாதிரி தான் ஸ்ரீ சக்கரம் கூட. அதற்கே உண்டான ரூல்ஸ் அப்படின்றது கண்டிப்பாக உண்டு. அதை நாம் வந்து ஃபாலோ பண்ணணும். அப்படி பண்ணினா ஸ்ரீ சக்கரத்தினுடைய சக்தி வந்து அதிகமாக இருக்கும். இயற்கையில் இருக்கக்கூடிய சக்திகளை வந்து ஸ்ரீ சக்கரம் வந்து உள்வாங்கிக் கொள்ளும். அதில் வந்து நிறைய பீஜ அக்ஷரங்கள் வந்து செஞ்சுருப்பாங்க. செய்யக்கூடியவர்கள் வந்து வெறும் விற்பனைக்காக செய்யாமல் அதை செய்கின்ற பரம்பரையே தனியாக இருக்கும். அவர்கள் மூலியமாக செய்து அதில் நிறைய பீஜ அக்ஷரங்கள் இருக்கும், நிறைய முக்கோணங்கள் இருக்கும், நிறைய வடிவங்கள் அதில் இருக்கும். அதெல்லாம் சரியாக செய்யப்பட்ட அந்த ஸ்ரீ சக்கரத்தை நாம் வீட்டில் வச்சோம் அப்படின்னா அனைத்து அம்பாள்களும் வந்து அதில் குடியிருப்பாங்க. அந்த சக்தி வந்து நம்ம வீட்டில் வைக்கும்போது வீடு முழுவதும் அந்த சக்தி பரவி வீட்டில் அதிகப்படியான செல்வ வளம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு படியாக ஒவ்வொரு படியாக வந்து அந்த ஒரு செல்வ வளம் என்பது மேலோங்கும். அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் அந்த ஸ்ரீ சக்கரத்தை நாம் வந்து எப்படி வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னா, பெண்களுக்கு வருகின்ற இடையூறு காலத்தில் ஒன்றாக கலக்கவே கூடாது, தனியாகத்தான் இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்ரீ சக்கரம் வைக்கலாம். அதே மாதிரி தினம்தோறும் மகா நைவேத்தியம், பச்சரிசியால் வடிக்கப்பட்ட சாதம், பருப்பு, நெய் விட்டு தினம்தோறும் நைவேத்தியம் பண்ணணும். அதுவும் எப்படி பண்ணணும்? குளிச்சுட்டு தான் பண்ணணும். ஸ்டவ்வை நல்லா சுத்தப்படுத்திட்டு சமையல் செய்து தினம்தோறும் மதிய நேரத்தில் அல்லது காலையில் கூட நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா காலையில் கூட நைவேத்தியம் வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் நைவேத்தியம் வைக்கிறீங்களா அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கங்க.
அபிஷேகம் அப்படின்றது வாராவாரம் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாது. மாதத்திற்கு ஒரு முறை அமாவாசை இந்த மாதிரி நேரத்தில் அபிஷேகம் பண்ணினா போதுமானது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்ரீசக்கரம் நம்ம வீட்டில் வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வெளியில் எங்கே போயிட்டு வந்தாலும் சுத்தமாக இருக்கணும். வீட்டுக்கு வந்த உடனே குளிச்சுட்டு வேறு துணியை வந்து அணிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் ஒன்றாக சேர்த்து கொள்ளக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் செய்தீங்க அப்படின்னா அந்த ஸ்ரீசக்கரம் வச்சு வீட்டில் வந்து ஆராதனை பண்ணின அந்த பலன் அப்படின்றது நமக்கு இரட்டிப்பாக வரும். அப்படி இல்லை இதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ண மாட்டோம் அப்படின்னா அதனால் நமக்கு எந்த விதமான பலனும் கிடையாது. வீட்டில் வந்து எப்படி ஒரு சொம்பு கிளாஸ் இதெல்லாம் நாம் வைக்கிறோமோ அந்த மாதிரி தான் அதுவும் ஒரு பொருளாகத்தான் இருக்குமே தவிர அதனால் நமக்கு எந்த பலனும் கிடையாது. அதற்கே உண்டான சில விதிமுறைகளை வந்து நாம் கடைபிடிச்சு அந்த ஸ்ரீ சக்கரத்தை வந்து நாம் போற்றி ஆராதனை பண்ணினோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஸ்ரீ சக்கரம் இருக்கக்கூடிய இடத்துல செல்வ வளம் அதிகரிக்கும். அப்பப்போ வந்து லலிதா சகஸ்ரநாமம் படிப்பது, நவராத்திரி காலங்களில் ஸ்ரீசக்கரத்திற்கு குங்குமார்ச்சனை செய்வது, இந்த மாதிரி செய்யும்போது அந்த ஸ்ரீசக்கரத்திற்கு நாம் சக்தியை ஊட்டுகின்றதாக அது வந்து இருக்கும். அப்போ அந்த சக்தி அப்படின்றது நமக்கு நல்லபடியாக அது வேலை செய்து வீட்டை வந்து நல்ல சுபிக்ஷமாக வைத்துக்கொள்ளும். இன்னும் சிலர் வந்து ஸ்ரீசக்கரத்தை வந்து நாங்கள் தாலியில் அணிந்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸ்ரீசக்கரம் தாலியில் அணிவது அவ்வளவு ஏற்புடையது கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா, ஒரு முறை நான் திருமலைக்கு சென்றபோது அங்கே வந்து ஒரு கடை இருக்குது, நல்ல பெரிய கடை, கவர்மெண்ட் கடை. அங்கே வந்து சின்ன சின்ன சங்குகளை வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. நானும் அந்த கடைக்கு போயிருந்தேன். எதுக்கு வாங்குறீங்க இவ்வளவு அப்படின்னா, அவங்க சொன்னாங்க, நாங்கள் இதை வந்து பொன்னால் இதை வந்து முன்னாடியும் பின்னாடியும் அந்த பொன் மாதிரி செய்துட்டு அதற்கு மத்தியில் இந்த சங்கை வச்சு நாங்கள் அதை வந்து தாலியில் கோத்துப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது சங்க தாலியில் கோத்துக்கிறது, வாராகி அம்மனை தாலியில் கோத்துக்கிறது, ஸ்ரீ சக்கரத்தை தாலியில் கோத்துக்கிறது, இதெல்லாம் வந்து நாம் தாலியில் கோத்துட்டோம் அப்படின்னா அது எல்லாமே வெயிட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் தங்கத்தால் தான் தாலி போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் நம்ம போடும்போது சீக்கிரமாக அந்த தங்கத்தாலி அப்படின்றது ஒரு வருடத்துக்குள்ளேயே அந்த தங்கத்தாலியில் இருக்கக்கூடிய லிங்கெல்லாம் அறுபட்டு போயிடும். ஏன் அப்படின்னா இது எல்லாத்தினுடைய வெயிட்டும் வந்து அது சுமப்பது கடினம். அப்படி இருக்கும்போது நம்முடைய கழுத்தே அது எல்லாத்தையும் சுமக்குமா? முடியாது. அதனால் எதை எப்படி செய்யணுமோ அதை அப்படி செய்தால்தான் அதற்கு உண்டான சக்தி. ஸ்ரீ சக்கரத்தை வீட்டில் வச்சு நல்ல மடி ஆச்சாரத்தை ஃபாலோ பண்ணி பூஜை பண்ணினாலே நமக்கு எல்லா விதமான சக்திகளும் கிடைக்கும். அதை விட்டுட்டு எல்லாத்தையும் தூக்கி கழுத்தில் மாட்டிக்கொள்வது அப்படின்றது சரியானது கிடையாது. அதனால் ஸ்ரீ சக்கரத்தை இந்த விதத்தில் பூஜை பண்ணினா எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து வாங்கி வச்சு அதற்கு எதுவுமே ஃபாலோ பண்ணலை அப்படின்னா அது வந்து நமக்கு அதாவது கெட்ட பலன்களைத்தான் தரும். அதாவது ரிவர்ஸாக வந்து நமக்கு எல்லாமே மாறி அதனால் பலன்களும் கிடைக்காது, அது இல்லாமல் வேறு பலன்களையும் நாம் அனுபவிக்க வேண்டி நேரிடும். அதனால் வந்து ஸ்ரீசக்கரத்தை இந்த முறையில் பயன்படுத்துக. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். எல்லா சந்தேகங்களுக்கும் பதில் வந்து அடுத்த பதிவில் நாம் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அரிய பல அற்புத தகவல்களோடு மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.